ஆவடி காவல் மாநகரத்துக்கு உட்பட்ட செங்குன்றம் காவல் மாவட்டத்தில் உள்ள திருப்பாலைவனம் என்ற காவல் நிலையத்தில் பழவேற்காடு என்ற பகுதி உள்ளது. இந்த பழவேற்காடு பகுதி மிகவும் நீளமான கடற்பகுதியை உள்ள பகுதியாகும். காணும் பொங்கலை கொண்டாடுவதற்கு பழவேற்காடு சுற்றியுள்ள கிராம மக்களும் மற்றும் திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள நிறைய வில்லேஜ் பீப்புள்ஸ் வந்து காண ஒவ்வொரு காணும் பொங்கலுக்கும் வருவாங்க. இந்த வருஷம் காணும் பொங்கலில் மக்களுக்கு எந்த ஒரு இடையூறும் ஏற்படாமல் இருக்கிறதுக்காக 200க்கு அதிகமான காவல் ஆளுநர்களும் மற்றும் 40 ஹோம்கார்டு ஆளுநர்களும், மேலும் ஃபிஷரிஸ் டிபார்ட்மெண்ட்டை நம்ம கோஆர்டினேட் பண்ணி அவங்கள ஒரு 15 பேர் போட்டு, மேலும் இதில் வந்து இந்த கடல் பகுதியினுடைய ஆழம் அதனுடைய தணிக்கை அறிந்து கொள்வதற்காக சுத்துப்பட்டி கிராமத்தில் உள்ள கடல் மீன் பிடிக்கக்கூடிய மக்கள் ஒரு 40 பேரை மொபிலைஸ் பண்ணி வாலண்டியர்ஸாக செயல்பட்டு இந்த மக்களுக்கு வந்து போதிய பாதுகாப்பு, எந்த அசம்பாவிதமும் ஏற்படாமல் இருக்க போதிய பாதுகாப்பு கொடுக்கப்பட்டுள்ளது. பொதுமக்கள் அனைவரும் இந்த காணும் பொங்கலை சிறப்பாக இந்த பழவேற்காடு பீச்சில் கொண்டாடிட்டு சிறப்பாக செயல்படணும்னு நினைக்கிறோம். போலீஸ்க்கும் காவல்துறைக்கும் எங்களுக்கும் ஒற்றுமையும் செயல்பட்டு எந்த ஒரு அசம்பாவிதம் ஏற்படாமல் இருக்கிறதுக்கு பொதுமக்களும் ஒத்துழைப்பு கொடுக்கணும்.